நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி உடம்பு சரியில்லை. அதால் வந்து பார்த்தோன்னா காலையிலே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கணும். பட் இருந்தாலும் என்னால் முடியல. அப்படி இருந்தால் இந்த டைமுக்கு ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணுறேன். நமது my v3 ads பற்றி ஒரு சின்ன அப்டேட்டு. இது கண்டிப்பாக நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அது என்னன்னா, புதன் வியாழன் இன்று அல்லது நாளைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா கேஸ் லிஸ்ட்டு வந்து வந்துடும், நம்ம கேஸ் வந்து லிஸ்டிங்கில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இன்று அல்லது நாளை வந்துடுச்சுன்னா ஹியரிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தோன்னா ஒரு நம்ப தகுந்த தகவல் தான். அதால் தான் நான் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டிலே சொல்லியிருப்பேன், விரைவில் ஒரு நல்ல செய்தின்னு. இந்த நிகழ்வு நடைபெற்றால் கண்டிப்பாக நமது my v3 ads உறுப்பினர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும். அதால் வந்து நம்ம ஓரிரு நாள் வந்து வெயிட் பண்ணலாம். கேஸ் லிஸ்டிங்கில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு ஹியரிங் வந்து வெள்ளிக்கிழமை இருக்கும். வெள்ளிக்கிழமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமது எம்டி வெள்ளிக்கிழமை வந்துடுவார். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.